Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. பொதுவாக மிக்சர் நம்ம கடைகளில் தான் வாங்கி சாப்பிடுவோம். வீட்டில் செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சி செய்யாமல் விட்டுருவோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. ஒரு டைம் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் கடைகளில் போய் வாங்கவே மாட்டீங்க. எப்போவுமே வீட்டில் தான் செய்வீங்க. அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரியே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு மூணு மாதத்துக்கு snacks பிரச்சனையே இருக்காது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு ஊற வைக்க போகிறோங்க. அதுக்கு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வேறு ஒரு பாத்திரத்தில் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மசூர் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து தோலோடு இருக்கக்கூடிய முழு மசூர் பருப்புங்க. இது எல்லா மளிகை கடைகளிலுமே நமக்கு கிடைக்கும். இது பாருங்கள், தோல் எடுத்த உடைச்ச மசூர் பருப்பு. இது வந்து தோலோடு இருக்கக்கூடியது. நம்ம மிக்சர் செய்கிறதுக்கு எப்போவுமே தோலோடு இருக்கக்கூடிய இந்த பருப்பு தான் யூஸ் பண்ணுவோம். கடைகளில் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்ததாக அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. எல்லா பருப்பையுமே தனித்தனியாக பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அழுக்கு தூசு இருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி மசூர் பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட மசூர் பருப்பு இல்லை, கிடைக்கல அப்படின்னா நீங்கள் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அரை கப் துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சரியாக இருக்கும். எல்லா பருப்பையும் இந்த மாதிரி கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் பருப்பு ஊற தேவையான அளவு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊறணுங்க. காலையில் நீங்கள் மிக்சர் செய்ய போகிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுருங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருக்கேன். பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறணுங்க. பருப்பு நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் முழுமையாக வடிச்சிருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியை வடித்ததுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் இந்த பருப்பை இந்த மாதிரி பரத்தி விட்டுருங்க. கலர் துணி எடுத்துட்டிங்கன்னா சாயம் ஓட்ட வாய்ப்பு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. எல்லா பருப்பையும் இந்த மாதிரி தனித்தனியாக துணியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபேன் காற்றுலேயே ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை காய வைங்க. ரொம்ப காயக்கூடாதுங்க. நம்ம அதிரசத்துக்கு அரிசி காய வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி காய வச்சுக்கோங்க. பருப்பில் ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இதை காய விட்டுருங்க. இது காயட்டும். அடுத்ததாக இப்போ ஓமப்பொடிக்கு மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மாவும் அந்த எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இதை கலந்து விடுங்க.
பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஒன்று போல் சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம நார்மலாக முறுக்குக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதே பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரேடியாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைங்க. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப இலகுவாகவும் இல்லாமல் நார்மலாக சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு பிசையணும். ஓமப்படிக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக காராபூந்திக்கு மாவு கரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு அந்த உப்பு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டான அளவு சொல்ல முடியாதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட விஸ்க் இல்லைன்னா நார்மலாக கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இதில் திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நம்ம மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு கரைப்போம் இல்லைங்களா, அந்த பக்குவத்துக்கு கரைச்சா நமக்கு சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இந்த பக்குவத்துக்கு கரைச்சா சரியாக இருக்கும். பாருங்கள், விஸ்க் எடுத்தால் மாவு கெட்டியாக இல்லாமல் நல்லா ஊற்றுது. இதுதான் சரியான பக்குவம். கரண்டியில் மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா ஊற்றுற இடத்துல மாவு நிற்கக்கூடாது. ஊற்றின உடனே அப்படியே மறையுது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போது ஸ்டவ்வில் கடாய் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா காய விடுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு காரா பூந்தி பொரிக்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஜல்லி கரண்டி எடுத்திருக்கேங்க. ஒருவேளை உங்ககிட்ட பூந்தி கரண்டி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பூந்தி கரண்டி இல்லாதவங்க இந்த மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு இந்த மாவை சேர்த்துக்கோங்க. மாவை சேர்த்துட்டு நீங்கள் தேய்ச்சி விடணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. கரண்டியை மேலே தூக்கி பிடிச்சிங்கனாலே போதும், அந்த மாவு தானாக இறங்கிடும். எண்ணெயில் விழுந்த உடனே காரா பூந்தி தானாக மேலே எழும்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். எந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக வருதுன்னு பாருங்கள். இப்போது காரா பூந்தி எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து வரும். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அவ்வளோதான் பாருங்கள், காரா பூந்தி முழுமையாக வெந்துட்டு அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. கரண்டி வச்சு கலக்கும் போதே அந்த கிறிஸ்பினஸ் நமக்கு நல்லா தெரியும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக வந்திருக்குன்னு. இதை எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் இதே மாதிரியே காரா பூந்தியை தேய்ச்சி பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க விட்டுட்டிங்க அப்படின்னா கருகிடும், டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் கரெக்டான பக்குவத்துக்கு இதை எடுத்துருங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு காரா பூந்தியை பொரித்து எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஓமப்பொடி பொரிக்க போகிறோம். பொதுவாக நம்ம எப்போவுமே இந்த குட்டி குட்டியாக ஓட்டை இருக்கக்கூடிய இடியப்பச்சு யூஸ் பண்ணி தான் ஓமப்பொடி பொரிப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம இடியப்பச்சை விட கொஞ்சம் பெரிய சைஸ் ஓட்டை இருக்கக்கூடிய அச்சு தான் எடுத்துருக்குறோம். இடியப்பச்சுக்கு அடுத்த சைஸுங்க. இந்த அச்சில் ஓமப்பொடி பொரிக்கும்போது நமக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். இப்போ அந்த அச்சை முறுக்குழக்கில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக சிலிண்டர் மாதிரி உருட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு இதை உருட்டி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கப்புறமா இதை அப்படியே முறுக்குழக்கில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா மாவையுமே சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணி பிழிஞ்சு பாருங்கள். பிழியும் போது நமக்கு அழகாக வருது பாருங்கள். இதுதான் நமக்கு சரியான பக்குவம். இப்போது சூடாக இருக்கிற எண்ணெயில் இதை ஓமப்பொடியை பிழிஞ்சு விடுங்க. இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்லேயோ கரண்டிலேயோ பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்க்கக்கூடாதுங்க. டைரெக்டாகவே எண்ணெயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அது கொஞ்சம் வெந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக விடுங்க. ஒரு பக்கம் வெந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கினதுக்கப்புறமா இதை இன்னொரு பக்கத்துக்கு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது, லைட்டாக நிறம் மாறி செவந்து வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறினா போதும். இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் இதே மாதிரியே நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு ஓமப்பொடியை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம காய வச்ச பருப்பும் ஒரு அரை மணி நேரம் போல் காஞ்சிருக்கு. அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரம் எல்லாம் முழுமையாக போயிடுச்சு பாருங்கள். கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பருப்பு கையில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. மசூர் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாமே காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை, அந்த ஈரத்தன்மை முழுமையாக போயிடுச்சு. இந்த அளவுக்கு காஞ்சா சரியாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் கடாயில் எண்ணெய் இருக்குது. இதில் ஒரு ஜன்னி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு பொரிக்கும்போது நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் கடலைப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரேடியாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதில் ஈரம் இருக்கிறதுனால எண்ணெய் இந்த மாதிரி பொங்கி வருங்க. அதனால் பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த பருப்பு நல்லா வெந்து மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் தானாகவே எண்ணெயில் மிதக்க ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் இதை நல்லா பொரிச்சிக்கோங்க. கரண்டி வச்சு கலந்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வேகும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா தெரியுது. அந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கிட்டு எல்லா கடலைப்பருப்பும் மேலே வந்துட்டு மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி மிதந்து வரணும். மிதந்து வந்துச்சுன்னா தான் கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இதுக்கு மேலே இதை விட்டிங்கன்னா கருகிடும். இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப செவக்கலை, லைட்டாக தான் நிறம் மாறி ஓரளவுக்கு செவந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இதை ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸ் எண்ணெய் எல்லாமே முழுமையாக நமக்கு வடிஞ்சு வரும். இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய கடலைப்பருப்பு எல்லாத்தையும் பொரிச்சிக்கோங்க. அடுத்ததாக மசூர் பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு நம்ம பொரிச்சிக்கலாங்க. ஈரத்தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பொங்கும். அதனால் கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க.
மசூர் பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தோல் வெடிச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு லைட்டாக நமக்கு வெளியில் தெரியும். அந்தளவுக்கு இது வேகணும். அதே சமயம் இதுவும் நமக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெயில் மிதக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இதை நல்லா பொரிச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, கருகிடுச்சுன்னா மிச்சரோட டேஸ்ட்டு மாறிடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, எல்லாமே நல்லா மிதந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த பபுள்ஸ் எல்லாமே முழுமையாக அடங்கிடுச்சு. அந்த பருப்பு வெடித்து உள்ளே இருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். பாதி பாதி வெடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேகணுங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மை நல்லா தெரியும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பையும் ஒரேடியாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதே மாதிரியே அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஈரத்தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி எண்ணெய் பொங்கும், அதனால் பயப்படாதீங்க. நல்லா இதை இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாசிப்பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் இதுவுமே நல்லா மிதந்து வரும். அது வரைக்கும் இதை வேக விடுங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. வெந்துட்டு நல்லா கிறிஸ்பியாகி நல்லா மிதக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மிதந்து வந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதுலேயே ஒன்றரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை உங்களுக்கு ரொம்ப வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கம்மி பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் நிறைய சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதையும் ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு நல்லா பொரிச்சிக்கோங்க. வேர்க்கடலையும் நல்லா வெந்து மொறுமொறுப்பாகி கலர் மாதிரி கொஞ்சம் செவந்து வரணுங்க. ரொம்ப செவக்கக்கூடாது. எதையுமே ரொம்ப செவக்க விட்டுட்டீங்க அப்படின்னா கருகுன வாசனை வர ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக செவக்கிற அளவுக்கு இதை வேக விட்டாலே நமக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா மொறுமொறுப்பாயிட்டு லைட்டாக நிறம் மாதிரி செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு மட்டும் இதை வேக விடுங்க. ரொம்ப நேரத்துக்கு வைக்க வேண்டாம். பொட்டுக்கடலை நமக்கு சட்டுன்னு நிறம் மாதிரி செவந்து வந்துடும். பாருங்கள், பொட்டுக்கடலையும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா மிதக்குது பாருங்கள். கொஞ்சம் நிறம் மாதிரி செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு நிறைய வேண்டாம்னு நினச்சிங்கன்னா உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கூட குறைய கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், முந்திரி பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதையும் அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு மாற்றி வச்சுடுங்க. அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தோலோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க மிச்சருக்கு. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா வெந்து செவக்கணும். நல்லா வேகலை அப்படின்னா ரொம்ப சூவியாக இருக்கும். அதனால் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு இதை வேக விடுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து செவந்ததுக்கு அப்புறமா இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்து இதையும் ஒரு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்து வச்சுருங்க, இருக்கட்டும். அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. லேஸ் அவல் சேர்க்க வேண்டாங்க, கருகிடும். நல்லா கெட்டி அவல் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா பொரிய விடுங்க. இது சீக்கிரமாகவே கருகி போயிடும், அதனால் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், அவலும் நல்லா பொரிஞ்சிட்டு லைட்டாக நிறம் மாறி வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து டிஷ்யூ பேப்பரில் சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இது எல்லா மளிகை கடைகள்லேயும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிச்சுக்கோங்க. இது சேர்த்த உடனே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருங்க, ரொம்ப நேரம் ஆகாது. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இதையும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஒவ்வொரு பொருள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்ததும் டிஷ்யூ பேப்பரில் சேர்த்து வைங்க. அப்போ தான் நமக்கு எக்ஸஸ் எண்ணெய்லாம் போயிட்டு மிக்சர் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். இப்போ கடைசியாக இதில் நல்லா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இதையும் எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்து வைங்க. அப்போ தான் நமக்கு அந்த எண்ணெய்லாம் போயிட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஓமப்பொடியை சேர்த்துட்டு நல்லா நொறுக்கி விடுங்க. ரொம்ப பொடியை நொறுக்கிடக்கூடாதுங்க. மிச்சர் கொஞ்சம் நீள நீளமாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நொறுக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நொறுக்கினா போதும். அடுத்ததாக இதில் நம்ம ஏற்கனவே பொரித்து வச்சுருக்கக்கூடிய காரா பூந்தியை சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் மசூர் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு சேர்த்துருங்க. அடுத்ததாக பொரித்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை, பொரித்து வச்சுருக்கக்கூடிய பொட்டுக்கடலை, பொரித்து வச்சுருக்கக்கூடிய கார்ன்ஃப்ளேக்ஸ், அவல் அதையும் சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் முந்திரி பருப்பு, பூண்டு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு கையையும் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது எல்லாமே ஒரே மாதிரி ஒன்று சேர்ந்து வருங்க. கலக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ரெண்டு கரண்டியை யூஸ் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஓமப்பொடி காராபூந்தியில் மட்டும்தான் உப்பு இருக்கும், மீதி எதுலேயுமே உப்பு இருக்காது இல்லையா? அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதை கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. அந்தளவுக்கு இதை நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நொறுங்கிடும். அதனால் கடைசியாக சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியான மிக்சர் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்களும் வீட்டிலேயே இதே போல் மிக்சர் செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.